ஏசாயா ஐம்பத்தி எட்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். நாங்கள் உபவாசம் பண்ணும்போது நீர் நோக்காமல் இருக்கிறதென்ன? கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நாம் நம்முடைய பக்தி நிலைகளை பார்க்கின்றோம். ஆனால் தேவனோ நம்மிடம் அன்பு, தாழ்மை, உண்மை, நீதி, பொறுமை, தயவு, பிறருக்கு உதவும் பண்பு, கபடமற்ற மனநிலை ஆகிய தெய்வீக பண்புகளை பார்க்க விரும்புகின்றார். இது போன்ற உயர்ந்த பண்புகள்தான் தேவனை நம்முடன் நிற்கவும் நமக்காக செயல்படவும் தூண்டும். எனவே நாம் பக்தியானவர்கள் என்ற நிலையை கடந்து தெய்வீக குணாதிசயங்களை கொண்டவர்களாக மாற வேண்டும். அப்பொழுது அவருடைய அங்கீகரிப்பை பெறுவோம். இஸ்ரவேல் மக்கள் தேவன் விரும்பும் குணாதிசயங்களையும் அவருடைய நியாயங்களையும் தரித்து கொள்ளாமல் உபவாசம் இருந்தார்கள். அதனால் தேவன் அவர்களுடைய பக்தி செயல்களில் பிரியப்படவில்லை. எனவே இன்று அவருடைய பிள்ளைகளாக இருக்கின்ற நாம் அவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கும் குணாதிசயங்களையும் அவருடைய நீதி நியாயங்களையும் கைக்கொண்டு வாழ வேண்டும். அப்பொழுது அவருக்காக நாம் செய்யும் பக்தியான காரியங்களில் தேவன் மகிழ்வார். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென்.